குறள் 7. தவம் மறைந்து நின்றான் தலையணை வேண்டார், அவன் அருளால் அனைத்தும் பெறின். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் திருக்குறளின் 7வது குறளைப் பற்றி அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த குறள் நமக்கு சொல்லும் அருமையான செய்தி, இறைவன் அருளை பெற்றவர்கள் உலகத்தில் எந்த சுகத்தையும் பொருளையும் விரும்ப மாட்டார்கள். ஏனெனில் அவர்களுக்கு கிடைத்துள்ள ஆனந்தம் இறைவனின் அருளே, அது மற்ற எதனாலும் ஈடாகாது. திருவள்ளுவர் இங்கு சொல்ல விரும்புவது, உண்மையான தவம் செய்வது என்பது அவசியம் மலையிலோ காடிலோ போய் அமர்வது அல்ல, அது மனதின் தூய்மையிலும் பக்தியிலும் இருக்கிறது. இறைவன் அருளை பெற்றவர் வாழ்க்கையின் எல்லா இன்பங்களையும் தாண்டிய அமைதியை அடைவார். தவம் மறைந்து நின்றான் தலையணை வேண்டார், அவன் அருளால் அனைத்தும் பெறின்.